இதுல ஆடாதொடை ஃபர்ஸ்ட். இந்த ஆடாதொடை வந்து நீங்க காய்ந்த ஹெர்பாவும் வாங்கி வச்சுக்கலாம், இல்ல பச்சையா கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. ஆடாதொடை உடனடியாக எஃபெக்டா வேலை பார்க்கக்கூடியது. ஆடாதொடைக்கு பாடாத நாவும் பாடும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த தொண்டை சம்பந்தமான பிரச்சனை எல்லாத்தையும் கிளியர் பண்ணக்கூடியது ஆடாதொடை. இந்த ஆடாதொடைய கஷாயமாக்கி ஈக்குவல் குவான்டிட்டி தேன் சேர்த்து நம்ம குடிச்சோம்னா நல்லா கசப்பா இருக்கும், இருந்தாலும் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ப்ரிப்பரேஷன். இருமல் சளி உடனடியா சரியாகக்கூடியது இந்த ஆடாதொடை. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வெற்றிலை. நம்ம ஏற்கனவே வெற்றிலை பத்தி நிறைய பார்த்திருக்கோம். வெற்றிலை மிளகுக்கு எப்படிப்பட்ட பாய்சன் உடம்புல உள்ள நச்சு சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காய்ச்சல்லையே நிறைய விதமான நஞ்சு சுரம் வந்து சித்த மருத்துவத்துல விளக்குறாங்க. இப்போ பரவி இருக்க காய்ச்சலும் அந்த மாதிரி நச்சு சுரத்தோட சேர்ந்ததான். வைரல் ஃபீவரை நச்சு சுரம்ன்ற பேரையும் சொல்றாங்க. இந்த வெற்றிலை நச்சு சுரத்தை சரி பண்ணக்கூடியது. இந்த வெற்றிலை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த ஒரு வெற்றிலை எடுத்து இதுல ஒரு ரெண்டு மிளகை வச்சு கொஞ்சம் தேன் சேர்த்து அப்படியே மென்னு சாப்பிடலாம். ரொம்ப வீசிங் இரைப்பு, ரொம்ப சளி ரொம்ப சிவியரா இருக்கு, மூச்சு திணறல் வந்துருச்சு அப்படின்னா அந்த நிலையில கூட இந்த வெற்றிலை பயன்படக்கூடியது. எப்படின்னா, ஒரு வெற்றிலை, ரெண்டு மிளகு, ஒரே ஒரு கிராம்பு, இதை மட்டும் வச்சு திரும்பவும் கொஞ்சோண்டு தேன் சேர்த்து இதை மென்று சாப்பிட்டோம்னா எவ்வளவு சிவியரான வீசிங் கூட உடனடியாக கண்ட்ரோல் ஆகக்கூடியது இந்த வெற்றிலை. இது மட்டும் இல்ல, நிறைய விதமான பூச்சிக்கடிகளை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த வெற்றிலைக்கு இருக்கு. வேம்பு, இந்த வேப்பிலை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். நம்ம இப்ப இருக்க இந்த காலகட்டத்துல பயன்படுத்த வேண்டிய முக்கியமான மூலிகை வந்து இந்த வேப்பிலையும் மஞ்சளும் தான். இந்த வேப்பிலை கிடைச்சது அப்படின்னா கிடைக்கிறவங்க வீடு பக்கத்துல இருக்கவங்க எல்லாமே இந்த வேப்பிலையை வந்து வீடுகள்ல கட்டி வைக்கிறது நல்லது. இயல்புலயே நம்ம வந்து இந்த பங்குனி மாசத்துல திருவிழாக்கள்லையும் அம்மன் கோயில் திருவிழாக்கள்லையும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த வேம்பு எடுத்து வாசல காப்பு கட்டுற பழக்கம் இருக்கு. இப்போ இந்த வைரல் லோடு அதிகமா இருக்க இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா எல்லாருமே வேப்பிலைய ஒவ்வொரு ரூம் முன்னாடியுமே நம்ம கட்டி வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் வேப்பிலையை வந்து எடுத்து மஞ்சளோட சேர்த்து அரைச்சு டெய்லி குளிக்கும் போது குழந்தைங்களை வந்து குளிப்பாட்டி முடிச்ச பிறகும் நம்ம ஏதோ ஒரு சானிடைசர் எதை எதையோ பயன்படுத்துறதை விட இந்த வேப்பிலை மஞ்சளை வச்சு குழந்தைங்களை தேய்ச்சி குளிக்க குளிப்பாட்டுறது ரொம்ப நல்லது. துளசி, இதுல நிறைய வெரைட்டி ஆஃப் துளசி இருக்கு. எல்லா துளசியுமே நல்லா எஃபெக்டிவானது. இப்ப நம்ம எடுத்துருக்கிறது சாதாரண அந்த வகை துளசி. இந்த துளசி நம்ம உடனடியா சளியை ரிலீஸ் பண்ணக்கூடியது. இந்த துளசியை பயன்படுத்தி நம்ம துளசியை ஜென்ரலாவே ஒரு கஷாயம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னாலே நல்லா சளியை வெளியாக்கும். அது மட்டும் இல்ல, துளசிக்குன்னு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தன்மை இருக்கு. அதாவது துளசிக்கு வந்து ஒருத்தர் வந்து காம உணர்வை அதிகமா இருக்க உணர்வை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உள்ளது. சோ நம்ம வந்து ஒரு டீனேஜ் கேர்ள்ஸ் பசங்க வீட்டுல வச்சிருக்கவங்க வந்து கட்டாயமா இந்த துளசியை ரொம்ப கம்மியான அளவு, அதிகமா சேர்க்க வேண்டாம், ரொம்ப கம்மியான அளவு ஒரு இரண்டு மூன்று இலைகள் துளசியை மட்டும் நம்ம ரெகுலராகவே நம்ம குடிக்கிற தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ஏற்படுற தேவையில்லாத உணர்வுகளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அற்புதமான பயனுடையது துளசி. nellikai, நம்ம இப்போ விட்டமின் சி வேணும் அல்லது ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட் ஃப்ரூட் சாப்பிட்டாதான் நம்ம உடலில் உள்ள எதிர்ப்பு சக்தி அணுக்கள் அதிகப்படும் சொல்லிட்டு உலக அளவுல எவ்வளவோ பழங்களை சொல்றாங்க. அதாவது ஆரஞ்சு ஆகட்டும், ஆப்பிள் ஆகட்டும், கிவி ஃப்ரூட் ஆகட்டும், விதவிதமான பழங்கள் நிறைய பேர்ல, அந்த சிவப்பு நிற கொய்யாவாகட்டும், எக்கச்சக்கமான பழங்கள் சொல்றாங்க.
ரொம்ப சிம்பிளானது என்ன அப்படின்னா இந்த nellikai. இந்த ஒரு nellikai க்கு நம்ம உலக அளவுல கிடைக்கிற எந்த பழங்களுமே ஈடு கிடையாது. இத நம்ம சாப்பிட்டு அனுபவிச்சதுனால சொல்றோம். வெறும் nellikai சாறு காலையில எம்டி ஸ்டொமக்ல எழுந்த உடனே எந்த பச்சிலை சாறு சேர்க்கும் போதும் சாப்பிடும் போதும் கூட ஒரே ஒரு மிளகை மட்டும் சேர்த்து சாப்பிடுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா பச்சிலை சாறுல உள்ள ஏதாவது ஒரு நச்சுத்தன்மை நமக்கு தெரியாம இருந்தது அப்படின்னா அதை மாற்றக்கூடிய முறிக்கக்கூடிய தன்மை மிளகுல இருக்கு. ஸோ ஒரு ரெண்டு nellikai எடுத்து சாறு எடுத்து அதை குடிச்சுக்கலாம். அது கூட ஒரே ஒரு மிளகு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுல உள்ள குளிர்ச்சி தன்மையும் அந்த மிளகு வந்து மாத்திடும். போறது என்ன அப்படின்னா எலுமிச்சை. இந்த எலுமிச்சை அது பேரே வந்து எலுமிச்சை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம உடல்ல வந்து மனதையும் மகிழ்ச்சியா வச்சுக்கூடிய தன்மை வந்து இந்த எலுமிச்சைக்கு உண்டு. இந்த எலுமிச்சை பழத்துல ஒரு ரொம்ப எக்ஸலண்டான ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, நம்ம உடல் சோர்வு அதிகமா இருக்கும் போது, இப்போ வெளியே அலைஞ்சிட்டு வரீங்க, வெயில்ல இருக்கீங்க, இல்ல குழந்தைகள் வெளியே விளையாடிட்டு வராங்க அப்படின்னா நம்ம எதோ ஒரு விஷயத்தை பயன்படுத்துறத விட ஜென்ரலா அந்த எலுமிச்சை சாறுல கொஞ்சமா உப்பு சேர்த்து குடிச்சா உடனடியா உடம்புல இருக்க சோர்வு மாதிரி உடம்பு வந்து எனர்ஜி பவுன்ஸ் அப் ஆகும். இப்போ ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே இந்த எலுமிச்சை என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடலில் உள்ள ஆல்கலின் தன்மை, உடல்ல வந்து ரெண்டு தன்மை இருக்கு, ஆல்கலினிட்டி, அசிடிட்டி. இந்த அசிடிட்டி அப்படின்ற அந்த அமிலத்தன்மை இருக்கும்போது மட்டும்தான் நோய்கள் நம்மள பா பாதிக்குது. அல்கலினிட்டி இருக்கு அப்படின்னா நோய்கள் நம்ம உடம்பை அண்டவே அண்டாது. இந்த உடலில் உள்ள ஆல்கலினிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கு. தற்போது ரொம்ப சமீபத்துல யூஎஸ்ல இருந்து ஒரு டாக்டர், அதாவது இந்த கொரோனா வைரஸ்ல இருந்து மீண்டு வந்த ஒரு டாக்டர் வந்து இந்த எலுமிச்சத்தை பழ சாறு மற்றும் அந்த கோழியோட சூப் இதை மட்டும் குடிச்சு மீண்டு வந்ததா சொல்றாங்க. இது உடல்ல உள்ள அல்கலினிட்டி அதிகப்படுத்துறதுனால நம்ம ஜென்ரலாவே ஒரு நாளைக்கு நல்ல மதிய வேலையில வெயில் அதிகமா இருக்கும் போது இந்த எலுமிச்சம்பழத்துல என்ன ஃபார்ம்லயாவது மேக்சிமம் ஜீனி சேர்க்காம லேசா உப்பு சேர்த்து நல்லா டைல்யூட் ஆக்கி நம்ம டெய்லியே குழந்தைகளுக்கு நம்ம இந்த எலுமிச்சை சாறு கொடுத்துட்டு வரோம்.